இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனு கனடா மோகன் அவர்களுக்கு அனைத்து பாமுகர் ஜெயா நடேசன். இன்று புதுக்காலத்தின் இருபத்தி ரெண்டாம் வாரம் மூன்றாம் நாள் புதன்கிழமை ஏழாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது ஆக்கமாகும். கிறிஸ்தவ நற்சிந்தனை. இன்றைய நற்செய்தியில் இயேசு அனைவரும் மீட்படைய வேண்டும், அதற்காகவே வந்தவர் என்று தெரிந்து கொள்கின்றோம். இயேசுவின் பின்போக்கின் வல்லமை கண்ட மக்கள் அவர்களோடு இருக்க விரும்பினார். எப்பேற்பட்ட ஒரு சுயநலம்! ஆனால் இயேசுவோ இவர்கள் பெற்ற நலத்தை மற்றவர்கள் பெற வேண்டும் என்று என்று மற்ற இடங்களுக்கு சென்று நற்செய்தி அறிவித்தார். நாம் நன்மை செய்தவர்களுக்கே நன்மை செய்து கொண்டு வந்தால் அதனால் பயன் என்ன? கணக்கிடலடங்காத ஏழைகள் மத்தியிலே இருக்கின்றார்கள். நற்செய்தியின் பல இடங்களில் தான் இந்த உலகிற்கு வந்ததன் நோக்கத்தை சுட்டி காட்டுகின்றார். பிலாத்துட உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி, இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காகவே உலகுக்கு வந்தேன் என்று கூறுகின்றார். இயேசுவின் மனநிலையை புரிந்து கொண்ட பவுல் அடிகளாரும் கூட இயேசு எதற்காக உலகுக்கு வந்தார் என்பதை சுட்டி காட்டுகின்றார். இயேசு பாவிகளை மீட்கவும் இழந்த நிலையை பெற்றது பெற்றுத்தரவுமே உலகுக்கு வந்தார் என்பதை உறுதிப்படுத்துவார். இயேசு எனவே இயேசு இயேசு கிறிஸ்துவின் இலக்கை இலக்கிய தெளிவை அறிந்து கொண்ட நாம் நாமது குறிக்கோளை என்ன என்பதையும் கடவுளாக கடவுள் மூலமாக என்ன செய்ய போ செய்ய போகிறார் என்பதையும் அறிந்து ஆய்ந்தறிவோமாக. என் விழியே நீ இயேசுவை பாரு, என் நாவே இயேசுவை நீ பாடு, என் சிரசே இயேசுவை நீ வணங்கு, என் நெஞ்சே இயேசுவுடன் உம்மை வணங்கு, என் கரமே இயேசுவின் மொழி எழுது, என் காதே இயேசுவின் மொழி கேளு. நன்றி, வணக்கம். கலைவாணி.